நெடு நாட்களுக்கு முன் முனிவர் ஒருவர் ஒரு அரக்கனிடம் சிக்கிய தேவதையை காப்பாற்றினார். அந்த நன்றிக்காக அந்த தேவதை ஒரு மந்திரக்கனியை முனிவரிடம் கொடுத்தாள். முனிவரே, இந்த மந்திரக்கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். இதை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எதை விரும்பினாலும் உங்களுக்கு அது கிடைக்கும் என்று கூறி மறைந்தாள். முனிவருக்கு உலகில் எப்பொருளின் மீதும் ஆசையில்லை. எனவே இந்த அதிசயக்கனியை பொதுமக்களின் நன்மைக்கு பயன்படுத்தலாம் என்று கருதி அந்த நாட்டு மன்னரிடம் சென்றார். முனிவரை கண்ட மன்னன் மகிழ்ச்சி அடைந்து அவரை வரவேற்று அவர் வந்த விஷயத்தை கேட்டான். மன்னா, இது ஒரு மந்திரக்கனி. இதற்குரிய விலையை கொடுத்து யார் வாங்குகிறார்களோ அவர்களுடைய விருப்பங்களில் ஒன்று மட்டும் நிறைவேறும். அவ்வாறு நிறைவேறிய பின் அதை மற்றொருவருக்கு தான் வாங்கிய விலையை விட குறைந்த விலையில் விற்றுவிட வேண்டும். தன்னுடைய விருப்பம் நிறைவேறிய பின் ஒரு வாரத்திற்கு மேல் இக்கனியை தன்னிடம் வைத்திருக்க கூடாது. அப்படி வைத்துக் கொண்டால் அவருக்கு பெருத்த அபாயம் ஏற்படும். முதலில் நான் உங்களுக்கு இந்த பழத்தை தருகிறேன். தங்களது நீண்ட நாளைய நிறைவேறாத ஒரு விருப்பத்தை இதன் மூலம் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று கூறி முனிவர் பழத்தினை மன்னனுக்கு கொடுத்தார். மன்னனுக்கு தன் நெடுநாள் விருப்பம் திடீரென ஞாபகத்திற்கு வந்தது. இந்த கனியின் மூலம் பக்கத்து நாட்டு மன்னனை போரில் வென்றுவிடலாம் என்ற எண்ணத்துடன் முனிவரிடமிருந்து ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து அதை வாங்கிக் கொண்டான். மன்னனிடமிருந்து கிடைத்த பொற்காசுகளை ஏழை எளியவர்களுக்கு தானம் வழங்கிவிட்டு முனிவர் மீண்டும் காட்டிற்கு சென்று தவம் புரிந்தார். இந்த மந்திரக்கனியின் உதவியால் மன்னனது விருப்பம் நிறைவு பெற்றது. போரில் வென்று பக்கத்து நாட்டு மன்னனின் நாட்டை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தான். வெற்றியடைந்த பிறகு அவையில் எல்லா குடிமக்கள் முன்பும் அந்த மந்திரக்கனியின் மகிமையை எடுத்துரைத்த மன்னன் அதை வாங்க விரும்பியவர்களை அழைத்தான். நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவாயிருந்த மந்திரி அதை தொள்ளாயிரம் பொற்காசுகள் கொடுத்து வாங்கி கொண்டான். இப்படியாக இந்த கனி பல கைகள் மாறிக்கொண்டே இருந்தது. கனி கை மாற மாற அதன் விற்கும் விலையும் குறைந்து கொண்டே வந்தது. இவ்வாறாக பல மாதங்கள் கடந்தன. அந்த நாட்டில் வசித்து வந்த கண்ணன் என்பவன் நோய்வாய்ப்பட்டிருந்தான். மந்திரக்கனியை பற்றி கேள்விப்பட்ட அவன் அதை வாங்க நினைத்தான். இப்போது அதன் விலை இரண்டு காசுகள் மட்டுமே இருந்தன. அவனுடைய மனைவி அதை இரண்டு காசுகள் கொடுத்து வாங்கி தன் கணவன் குணமாக வேண்டிக் கொண்டாள். அதன்படியே அவள் கணவனும் விரைவில் குணமடைந்தான். இப்போது அவன் மனைவி பெரும் சங்கடத்திற்கு உள்ளானாள். இதை ஒரு காசுக்கு யாரிடமாவது விற்றால் வாங்குபவன் அதை விட குறைந்த விலையில் எப்படி விற்க முடியும்? ஆகவே இந்த கனியை யாரிடமும் கொடுக்காமல் வரும் ஆபத்தை தானே அனுபவிக்கலாம் என்று எண்ணி கனியை தன்னிடமே வைத்துக் கொண்டாள். அதே சமயம் வரப்போகும் ஆபத்தை நினைத்து நினைத்து அவள் உடல் நலம் குன்றியது. இதை தம் ஞான திருஷ்டியில் உணர்ந்த முனிவர் மறுநாள் அவள் வீட்டிற்கு வந்து அந்த கனியை பெற்றுக்கொண்டார். அவளுக்கும் பெரும் நிம்மதி கிடைத்தது. முனிவர் தன் மனதிற்குள் சிரித்து கொண்டார். தான் மட்டும் இந்த கனியை குறித்து இப்படி ஒரு நிபந்தனையை விதிக்கவில்லை என்றால் மன்னனே இந்த கனியை வைத்துக்கொண்டு தான் நினைத்ததையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பான். அதனால் மக்களுக்கு எந்த பயனும் இருந்திருக்காது. எனவேதான் இப்படி ஒரு நிபந்தனை விதித்தார். இதனால் பயனடைந்தோர் ஏராளம். மீண்டும் அந்த கனியுடன் அடுத்த நாட்டை நோக்கி புறப்பட்டார் முனிவர்.